வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசுதன். இந்த பதிவால ஒரு விழிப்புணர்வு பதிவு. ஸ்ரீலங்காவைச் சேர்ந்த மாணவனுக்கு நடைபெற்ற ஒரு சம்பவம். இந்த சம்பவம் மற்றவர்களுக்கும் ஒரு பாடமாக இருக்க வேண்டும். ஆகவே என்ன விஷயம் என்றதை சொல்ல போறேன். ஸ்ரீலங்காவைச் சேர்ந்த 24 வயது மாணவன் பெங்களூரில் படித்து கொண்டிருக்கிறார். எங்க? இந்தியாவினுடைய பெங்களூரில் படித்து கொண்டிருக்கிறார். அவருக்கு நடந்த சம்பவம் இப்போ போலீஸ் வரைக்கும் போயிருக்குது. பெங்களூர் போலீஸ் கேஸ் எடுத்து இப்போ நடத்தி கொண்டு அவரை அந்த பாதிக்கப்பட்ட இவருக்கு அச்சுறுத்திய அந்த நபரை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். நடந்த சம்பவம் என்ன? இது இப்படியும் மோசடிகள் நடக்கின்றன, விழிப்பாக இருக்க வேண்டும். ஒரு ஆண் பையனுக்கு இப்படி நடக்குதண்டா சமூகத்தில் இப்போ இருக்கிற ஏஐ யுகத்தில் பெண்களுக்கு என்ன நடக்கும்ன்றதை நான் சொல்லி தெரிய தேவையில்லை. பெண்ணியம் பேசுகிறாக்களும் சரி, ஒரு விஷயத்தை சமூக ஊடகங்களில் பரவேக்கில் வந்து அப்படி செய்யுங்க இப்படி செய்யுங்கன்னு அட்வைஸ் பண்ணிக்க பெண்ணியம் சொல்லி கத்துறாக்களும் இந்த விடயங்களை பார்த்து விழிப்புணர்வடைய வேணும். இன்றைக்கு இருக்கிற ஏஐ யுகம் இணைய யுகம் அல்ல, அதையும் தாண்டி ஏஐ யுகத்தில் மற்றது இணையத்தினுடைய அதி தொழில்நுட்பம் யுகத்தில் வந்து எல்லோருமே அவதானமாக இருக்க வேண்டும் என்பதற்கு இந்த சம்பவமும் ஒரு சாட்சி. என்ன விஷயம் என்று உள்ளுக்க வருவோம். இது ஒரு விழிப்புணர்வு பதிவு. ஆம் உறவுகளே, எங்கண்ட இலங்கையைச் சேர்ந்த 24 வயதான ஒரு இளைஞன் பெங்களூரில் வந்து கல்வி கற்றுக்கொண்டு வருகிறார். கல்வி கற்றுக்கொண்டு வரைக்குள்ள அவர் என்ன செய்கிறார், அவரும் அவருக்கு வந்து ஒரு அவற்றை இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்லேருந்து ஒரு ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட் வருகிறது. இன்னும் ஒரு நபர்லேருந்து. அவரை முன்ன பின்ன தெரியாது இவருக்கு. இவரும் அதை ஃப்ரெண்ட்ஸாக அறிமுகமாகி ஏற்றுக்கொண்டு தொடர் உரையாடல்களில் வந்து உரையாடி வருகினோம். இன்ஸ்டாகிராமில் இந்த நட்பு அவர்களுக்குள்ள உருவாகி வருகிறது, அதாவது டெவலப் பண்ணி வருகின்றது. பின்னர் இந்த நட்பு வளர்ச்சி அடைந்து வாட்ஸ்அப் நம்பருக்குள்ளாலேயும் இவர்கள் வந்து தங்களுடைய நட்பு ரீதியான உரையாடல்களை நிகழ்த்துகிறார்கள். வீடியோ கால்லையும் வந்து கதைத்துக் கொள்கின்றார்கள், நட்பு பாராட்டுகின்றார்கள். ஆகவே இந்த இளைஞன், இந்த கொழும்பு, இந்த இலங்கையைச் சேர்ந்த 24 வயது மாணவன் இப்பொழுது போலீசார், பெங்களூர் போலீசாருக்கு சென்று முறைப்பாடு அளித்திருக்கிறார். ஒருவர் என்னை அச்சுறுத்துகிறார், அவர் இனம் தெரியாத நபர் என்னை அச்சுறுத்துகின்றார், பாதுகாப்பில்லை, பணங்களை பறிக்கின்றார், மிரட்டுகிறார் என்றெல்லாம் சொல்லி முறைப்பாடு கொடுத்து இப்போ விசாரித்து கொண்டு வருது. அவரை தேடி வலை வீசி தேடி வருகின்றது. என்ன நடந்ததுண்டா, இந்த இன்ஸ்டாகிராமில் உருவாகின நட்பால இவ வாட்ஸ்அப்பில் போய் வீடியோ கால் எல்லாம் கதைச்சு கொண்டிருக்கிற நேரத்தில் அவன் ஒரு ஐடி ஃபீல்டில் இருந்திருக்கான் போல. அந்த எதிர்முனையில் கதைச்ச மற்றையவர் அவர் என்ன செஞ்சிருக்கிறாருண்டா, இவனுக்கு தெரியாமையே இவன் ஃபோனுக்குள்ள ஊடுருவி இவன் ஃபோனுக்குள்ள ஊடுருவி இவன் அவன் எந்தவித கன்சர்ன்டும் இல்லாமல், இவன் அவனுடைய எந்த அனுமதியுமே இல்லாமல் உள்ளுக்குள்ள போய் அவன் ஃபோனுக்குள்ளே இருக்கிற அத்தனை தகவலையும் திருடி இருக்கிறான். ஏதோ ஒரு முறையில். என்னென்ன திருடலாம்னு நீங்கள் கேட்க, எங்கள் டெக்னாலஜி வேர்ல்டில் இவர்கள் இவ்வளவு நட்பு பாராட்டேக்க அந்த லிங்க் அமத்து மச்சான், இதை அமத்து மச்சான் என்று சொல்லிக்கல, ஏதோ ஒரு விதத்தில் அவன் போன உள்ளுக்க போய் ஹெக் பண்ணி அங்கே இருக்கிற அவற்றை ப்ரைவேட் வீடியோஸ், அவருக்குரிய அவற்றை ப்ரைவேட் வீடியோஸ், அவர் சேமித்து வைத்திருக்கிற ப்ரைவேட் புகைப்படங்கள், வெவ்வேறு வங்கி தகவல்கள், வேறு திரட்டுக்கள், ரகசியங்களை எல்லாம் அவன் அப்படியே இவருக்கு தெரியாமலே இவரோடு நட்பு பாராட்டி வீடியோ காலில் பேசி கொண்டிருக்கே அவன் எல்லாத்தையும் எடுத்து வைத்து விட்டான். எடுத்து வைத்து விட்டு என்ன செய்கிறான் என்றால், அவர் தன்னுடைய ஃபோனில் ப்ரைவேட் வீடியோஸ், தனியாக தனக்கு தேவையான விடயங்களை வந்து வச்சிருக்கிறார். அப்போ அவன் என்ன செஞ்சிருக்கிறான்டா, பிறகு கொஞ்ச நாளைக்கு பிறகு நட்பு பாராட்டி போட்டு அவர் திருப்பி இவனோட ஷட் பண்ணி இருக்கிறார், மெசேஜ்களை போட்டிருக்கிறார். உன்னுடைய ஃபோனில் இருக்கிற இந்த தகவல்கள், தனிப்பட்ட தகவல்களை நான் எடுத்துட்டேன், நீ எனக்கு காசு தெராட்டிக்கு, இவ்வளவு காசடி தெராட்டிக்கு இதை சமூக வலைத்தளங்களில் நான் வெளியிட போகிறேன் என்று மிரட்டி இருக்கிறார். பப்ளிஷ் பண்ணி போடுவேன் என்று. பாருங்க, ஆணுக்கே நடக்குது. 24 வயது ஒரு ஆணுக்கு இப்படி நடக்குது. அப்போ அவன் என்ன செய்திருக்கிறான்டா, சரி இது வந்து யாரோ பிளாக்மெயில் பண்ணுறாங்க, விரட்டுறாங்க, நாங்கள் இதை அப்படியே விட்டு விடுவோம் என்றுட்டு அவனை வந்து அப்படியே பிளாக் பண்ணி விட்டுட்டார். அவன் இன்னும் அவற்றை இவற்றை நம்பர் இன்ஸ்டாகிராம் ஐடியில் அவன் திருப்பியும் வந்து தொடர்ச்சியாக மிரட்டி கொண்டிருக்கிறான். எனக்கு நீ பணத்தை தராது விட்டால் இதை நான் பப்ளிக் பண்ணி விடுவேன், உன்னுடைய தனிப்பட்ட வீடியோக்கள், தனிப்பட்ட புகைப்படங்கள், தனிப்பட்ட விடயங்கள் இருக்கிறது, நான் பப்ளிக் பண்ணி விடுவேன். இவனும் என்ன செய்கிறான், கொஞ்சம் யோசிச்சு பார்த்துட்டு இவன் கொஞ்சம் ஆக்ரோஷமாக தான் நிற்கிறான் என்றுட்டு என்ன செய்திருக்கிறாருண்டா, இந்திய ரூபாய்ப்படி 36,000 ரூபாயை அவனுக்கு கேட்ட பணத்தை அனுப்பியிருக்கிறார். அனுப்பி முடிஞ்சது கதை. அப்போ இதோட விடுவான் பார்த்தா அவன் அந்த ஆவணங்களை வச்சுக்கொண்டு அவன் என்ன செய்யிருக்கிறான், அவன் உள்ள பெரிய கரகண்டவர் போட இப்போ ஒரு ஆளை மிரட்டுறாங்கண்டா இதே வேலையாக ஒரு ரூமில் இருந்து பல பேர்களை நோண்டி எடுத்துக்கொண்டு இப்படித்தான் உழைக்கிறாங்க கணவர் இப்போ ஆன்லைன் மோசடிகள். அப்போ திருப்பியும் சுதிகண்ட பூனை ருசி கண்ட பூனை விடுமா, திருப்பி இது ஒரு அப்ப கோப்பையாக்கம் நினைச்சு போட்டு திருப்பியும் போய் அவன்கிட்ட மிரட்டி இன்னும் பணங்களை அனுப்பு அனுப்பு என்று, இல்லாட்டிக்கு நாங்கள் சமூக ஊடகங்களை பரப்பி விடுவோம், வெளியாக்கி விடுவோம் என்று திருப்பவும் மிரட்ட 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 அவனுக்கு காசு பணமும் பெருசா இல்லை, படிக்க போன ஒரு ஸ்டூடெண்ட் இலங்கையிலிருந்து அவனுக்கு இல்லை, ஒரு கொடுமை தாங்க முடியாமல், டார்ச்சர் அச்சுறுத்தல் தாங்க முடியாமல் பய பீதியில் பெங்களூர் இயலாத கட்டத்தில் வந்து பெங்களூர் போலீஸை நாடி பெங்களூரில் வந்து அங்கே வந்து வாக்குமூலம் கொடுத்து அந்த இனம் தெரியாத நபரை அவர்கள் கைது செய்வதற்கு தீவிர நடவடிக்கை எடுத்து வருகிறார்கள். அவர்களும் விழிப்புணர்வடைய செய்திருக்கிறார்கள் பெங்களூரில் இப்படி நடந்திருக்கண்டு. ஆகவே பாருங்கள் என்ன விடயம் என்றால், இதுக்குள்ளால என்ன விஷயம், இலங்கையைச் சேர்ந்த ஒரு இளைஞன், இப்பத்தான் இந்த சம்பவம் நடந்திருக்குது பெங்களூரில். அதுவும் 24 வயது இளைஞனுக்கே இப்படி நடக்குதுண்டா, ஃபோனுக்குள்ளால போய் கெக் பண்ணி அவனுக்கு தெரியாமல் எல்லாத்தையும் எடுக்கிற ஒரு டெக்னாலஜி. பெங்களூர் முதலே ஒரு ஐடி ஃபீல்டுக்கு ஒரு ஃபேமஸான நகரம். ஆகவே பெண்களுக்கு இந்த நவீன யுகத்தில் இந்த ஐடி ஃபீல்டில் எவ்வளவு பாதுகாப்பு இல்லாத நிலைமை இருக்குமென்றதை நான் உங்களுக்கு சொல்லி தெரிய தேவையில்லை. மற்றது குழந்தைகளுக்கு இப்போ என்ன விஷயம் என்றால், ஏன் இதை நான் சொல்கிறேன் என்றால், சில பேர் எங்களுக்கு அந்த போட்டியில் கலந்து கொள்கிறோம், எங்களுக்கு போட் பண்ணுங்க, இந்த லிங்க் அமர்த்துங்க, உங்களோட வாட்ஸ்அப் குரூப்புகள் வேலை செய்கிற இடங்களில் அல்லது வேறு வேறு இடங்களில் குரூப்புகளில் மூலம் நீங்கள் இணைந்திருப்பீர்கள். அங்கே சிலது அன்வான்டாக யாரோ ஒரு ஆள் வந்து லிங்கை போட்டு அதை அமர்த்தினால் இந்தளவு காசு வரும், இது வரும் என்றெல்லாம் போலியான லிங்குகள் வரும். அந்த லிங்கை அமர்த்தி நீங்கள் உள்ளுக்க போனாலே என்ன நடக்கும் என்றால், உங்களுடைய ஃபோன் கெக் பண்ணப்படுகிறதற்குரிய அல்ல அக்கௌண்டே கெக் பண்ணுவதற்குரிய நிலைமைகள் இருக்கிறது. ஆகவே நீங்கள் பல குரூப்புகளில் இருக்கலாம், இன்ஸ்டாகிராமில் அல்லது வாட்ஸ்அப்பில் வெவ்வேறு இடங்களில் வந்து வைபரில் எல்லாம் குரூப் வைத்திருப்பீர்கள். இல்லை மெசஞ்சரில், ஃபேஸ்புக்குன்னா மெசஞ்சரில் உங்கள் எனக்கும் நடந்த சம்பவம் பல லிங்க் வரும், எனக்கு ஓட் பண்ணுங்க, நான் எனக்கு கொஞ்சம் ஏழாமல் இருக்குது, இந்த இவருக்கு உதவி செய்யணும், இந்த லிங்கை மத்தினா அங்கே சப்போர்ட் போகும், இப்படி கணக்கு வந்தது. நான் பெரும்பாலும் இதை கணக்கில் எடுக்கிறேன் இல்லை, அதை விட ஒன் பண்ணுறேன் இல்லை. அதை விட அண்மையில் எனக்கு ஏற்பட்ட விடயங்கள் நடந்தது. எனக்கு நம்பிக்கைக்குரியவர்களே வந்து ஒரு மெசேஜை போட்டிருந்தார்கள். பிஓசி பேங்க் ஒரு 5000 ரூபா கூப்பன், இதை நிரப்பி கொடுத்தால் 5000 ரூபா கூப்பன் வந்தது. நான் நம்பிக்கை தானே என்றுட்டு பார்த்துட்டு அமத்துவமாண்டு போய் முதலாவது கேள்வி வருது, நீங்கள் பிஓசி வாடிக்கையாளரான நான் அலர்ட் ஆகிட்டேன். பிஓசியிலேருந்து இப்படி வர நான் உடனே பிஓசியோட தெரியுங்க நெருங்கின நண்பர்களை அடித்து கேட்டேன், இப்படி என்ன வருகுது, எனக்கு 5000 ரூபா வேணுமென்றதுக்காக இல்லை, இது என்ன நம்பிக்கைக்கான இடங்கள்லேருந்து மெசஞ்சரில் வந்தது எனக்கு. ஆகவே இவர்கள் நம்பிக்கையானவர்கள் தானே, ஏதோ ஒரு விடயம் இதுக்கு இருக்குன்னுட்டு நான் பார்த்துட்டு உடனே அப்படி ஒன்றும் இல்லை, போலியான தகவல். அப்போ பேங்குகள் அடிப்படையாக, பிராண்ட் நேம் உடைய பேங்குகளை அடிப்படையாக வச்சு அந்த லிங்குகளை கிரியேட் பண்ணினா மக்கள் நம்புவார்கள், சமூக ஊடகங்கள் இருக்கிறார்கள் நம்புவினம். 1 லட்சம் பணப்பரிசில் இன்னும் ஒரு பேங்க் பிராண்ட் நேமான பேங்க் திறப்போதண்டா யார் நம்பாமல் அந்த லிங்கை கிளிக் பண்ணாமல் இருப்பான். ஆகவே அந்த லிங்குகளை கிளிக் பண்ணுறதை முதல்ல நிப்பாட்டுங்க. உங்களுக்கு தெரிந்த நம்பிக்கையான செய்திகளை படிக்கிற லிங்குகளோ அதுகள் இதுகளை தான் எல்லாம் தேவையில்லாமல் ஒரு ஆள் அனுப்புகிறார், எங்களுக்கு போட் பண்ணுங்க, இந்த சமூக ஊடகத்துக்கு இவருக்கு போட் பண்ணுங்க, இவர் அம்பாசிடராக போட்டி போடுறார் இவருக்கு போட் பண்ணுங்க, இது அமர்த்தினா பணப்பரிசில் பெறப்போதுன்ற அந்த லிங்குகளை எந்த உறுதிப்படுத்தலும் இல்லாமல் பாதுகாப்பு இல்லாமல் நீங்கள் செய்து லிங்க் பண்ணி அமர்த்தி உள்ளுக்க போட்டீங்களண்டா உங்களுடைய ஃபோனில் இருக்கிற தகவல்கள், தனிப்பட்ட தகவல்கள், வங்கி கணக்கு இலக்கங்கள், வங்கியில் இந்த ஃபோனுக்குள்ளே சேமித்து வைத்திருக்கிற உங்களோட ரகசிய விடயங்கள், ரகசியம் என்ன குறியீடுகளோ ஒவ்வொரு இதுகளை வந்து சேமித்து வைத்திருப்பீர்கள், கணக்கு இலக்கங்கள் அதுகளை. அப்போ அதுகளை வந்து அவர்கள் கெக் பண்ணி எடுக்கக்கூடிய டெக்னாலஜி இப்போ இருக்குது. பெண்களுடைய புகைப்படங்களை எடுத்து அது வந்து உருவம் மாற்றி செய்துகின்ற மிரட்டுகின்ற நடவடிக்கைகள் இப்பொழுது இந்த ஏஐ யுகத்தில் ஏற்பட்டிருக்கிறது. தயவு செய்து பெண்கள் மற்றது எல்லாருமே கவனமாக இருக்க வேணும். ஆணுக்கே இப்படி நடக்கின்ற பொழுது பெண்கள் ஏஐ யுகத்தில் எல்லாமே இப்பொழுது தலைகீழாக மாறியிருக்கிறது. இந்த யுகத்தில் பெரிய கரைச்சலாக இருக்குது. ஒரு விஞ்ஞான தொழில்நுட்ப காலம் என்று பார்த்தா இது சமூகத்தை சீரழிக்கிற ஒரு காலமாகவும் மாறிவிட்டது. அதைவிட ஒன்று இந்த விழிப்புணர்வு பதிவு அதோட பார்க்கணும். இந்த ஆன்லைன் மோசடிகள் இலங்கையில் இப்போ குறிப்பாக வடக்கில் பரவி இருக்குது. பெண்கள் ஆன்லைன் மோசடி முதலீடு என்று சொல்லி பலரால் வந்து ஈர்க்கப்பட்டு முந்தி குழு கடன்கள், அந்த கடன் இந்த கடன் என்று நிதி நிறுவனங்களுக்குள்ள போனவ இப்போ எப்படி என்றால் ஆன்லைனில் அந்த காயின்ஸை வாங்கி முதலிட்டா உனக்கு இவ்வளவு வரும், அது வரும், இது வரும் என்று ஏமாற்றி பெண்களுடைய மண்டைகளை கழுவி இதுக்குள்ள இன்வெஸ்ட் பண்ண வைக்கிறார்கள். இதால் பெண்கள் கள்ள வேலைகளில் ஈடுபடுகிறார்கள். அண்மையில் சாவச்சேரியில் இன்னும் ஒரு சம்பவம் பதிவாக இருக்கிறது. சாவச்சேரியில் இருக்கிற இளைஞனுக்கும் கிளிநொச்சியில் இருக்கிற யுவதிக்கும் வந்து மனம் முடிப்பதற்கு ஒப்பந்தமாக இருக்க காதலித்திருக்கிறார்கள். நாளும் நிச்சயிக்கப்பட்டு விட்டது. இந்த பெண் இந்த வீட்டுக்கு வந்து வந்து போவார். வந்து போகின்ற பொழுது அங்கே நகைகளை காணவில்லை. தாயாருடைய அந்த ஆணினுடைய தாயாரின் நகைகள் பலவற்றை காணவில்லை. கம்ப்ளைண்ட் பண்ண இவா தான் கொண்டே கிளிநொச்சியில் வச்சு யாரோ ஒரு நண்பனுக்கு கொடுத்திருக்கிறா ஆன்லைன் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு. பாருங்கள், ஒரு ஆன்லைன் இன்வெஸ்ட்மெண்ட்டையும் உங்களுக்கு சுய புத்தி இல்லாட்டிக்கு நம்பாதீர்கள். இது மோசடி, இது உயிரை கூட விடுகின்ற நிலைமைக்கு போகும். கைது வரும். இப்போ அவரும் எடுத்து நகையை கொண்டு போனவா கைது செய்யப்பட போகிறா. அவக்கு திருமண வாழ்க்கையும் இல்லை, திருமணமும் கலைய போது. அதை விட இவருக்கு உதவி செய்த அந்த ஏமாத்தின நண்பனும் வந்து கைது செய்யப்பட போயிடும். ஆகவே பெண்களுடைய மானம் மரியாதை போகும், பணம் இழக்கப்படும், வாழ்க்கை இழக்கப்படுகின்ற நிலைமை. அதை விட சமூகத்தில் மரியாதை இல்லாத நிலைமை வரப்போது கள்ள பெயர்களோட தெரிய வேண்டி வரும். ஆகவே ஆன்லைன் மோசடி, ஆன்லைனில் முதலிடலாம் என்று யாராவது உங்களை அலுவலகத்திலேயோ வீட்டிலேயோ பொது இடத்திலேயோ இந்த ஆன்லைனுக்கு உழைக்கலாம்டா அப்போ உனக்கு தெரியாதோ என்றா உனக்கு உண்மையாகவே தெரியாதானே, இல்லை எனக்கு தேவையில்லை என்று போயிட்டு போங்க. இதை நிப்பாட்டு. பிரமிட் வியாபாரம் மாதிரி, பிறகு அந்த குழு கடன்கள் மாதிரி இப்போவே பொருளாதார சிக்கல் இருக்கிற எங்கண்ட சமூகத்தை இப்போவே ஒரு நேர சாப்பாட்டுக்கு வழி இல்லாத அல்லது கஷ்டப்பட்டு உழைக்கிற அந்த பணங்களுக்குள்ள இந்த ஆன்லைன் மோசடி, இந்த மாபியா ரங்கி இருக்குது. நாங்கள் உழைக்கலாம், அதில் முதலெல்லாம் இதில் முதலெல்லாம் நீங்கள் 1 லட்சத்தை கொண்டு வந்தீங்க 2 லட்சமாக மாற்றலாம், ஒரு 50 லட்சத்தை கொண்டு வந்தீங்கண்டா உங்களுக்கு உடனே 1 கோடியாக மாற்றலாம் வந்து மண்டைகளை கழுவி இதில் ஊக்குவிக்குது ஒரு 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 குழு. கவனமாக இருக்க வேணும். அதால் கிரிப்டோ கரன்சியால் இறந்த அந்த யாழ் போதனா வைத்தியசாலையில் திருமணமாகி கொஞ்ச மாதத்திலேயே இறந்து போனார் அந்த இளைஞன் தூக்கிட்டு. பிறகு அதில் ஏமாந்து கோடிக்கணக்கான பணம். அதை விட ஒரு கிரிக்கெட் முதலீட்டில் என் நண்பன் உரும்பிராயைச் சேர்ந்த முன்னாள் புத்தூர் பிரதேச கோப்பாய் புத்தூர் பிரதேச சபையினுடைய உறுப்பினர் அகீபன் அவர்கள். அப்படி இப்போ இந்த சாவச்சேரி சம்பவம், அந்த கள்ளமா நகை எடுத்து கொண்டு போய் இப்போ வாழ்க்கையை இழந்து நிற்கிற ஜெயிலுக்குள்ள இருக்கிற அந்த பெண்மணி, இப்படி தேவையா சமூகத்தை அழிக்க? உனக்கு யாராவது வந்து கேப்பினம் வாசிக சாலையோ அலுவலகத்திலேயோ பொது இடத்துலையோ வீட்லேயோ மச்சான் இன்வெஸ்ட் பண்ணலாம், இதுக்குள்ளே போடலாம் காசை. யாரும் இப்போ பெண்களோ சரி பக்கத்தில் வந்து டீயை கண்டெய்னரில் டீயை கொடுத்துட்டு உனக்கு தெரியாதோ இப்படி ஒன்று இருக்குது, நான் 50,000 போட்டு நான் 1.5 லட்சம் எடுத்துட்டேன் இதுக்குள்ள அப்படி அவர் சொன்னவர் இவர் சொன்னவர் சொன்னால் கையெடுத்து கும்பிட்டு ஆளை இனி கதைக்காத அளவுக்கு வாயம் மூட பண்ணுங்க. ஆகவே இது ஒரு விழிப்புணர்வு பதிவு. இந்த யுகத்தில் ஆன்லைன் மோசடி யுகம், போலியானவை உலாவுகின்ற யுகம், ஏஐ யுகத்தில் எல்லோரும் அவதானமாக இருங்கள். மோசடிகளிலிருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்வோம், உயிர்களையும் பாதுகாத்துக் கொள்வோம், மானங்களையும் பாதுகாத்துக் கொள்வோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவினூடாக சந்திப்போம். யூடியூப் தளத்தினூடாக தொடர்ந்தும் தொடர்பில் இருங்கள். நன்றி, வணக்கம்.